அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் சுக்கிரன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி குரோதி வருஷம் ஆவணி மாதம் 8ஆம் தேதி இரவு 1:16 சிம்ம ராசியிலிருந்து கன்னிராசிக்கு சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகிறார். புரட்டாசி மாதம் 2ஆம் தேதி வரை கேது பகவானுடன் இணைந்து குரு பார்வையில் நேச நிலையில் சஞ்சாரம் செய்ய போகிறார். கோச்சாரத்தில் 9 நவகிரகங்களுக்கும் நீச்சம் உண்டு. கிரகங்கள் மாதம் ஒவ்வொரு வீடாக பெயர்ச்சியாகி வருடத்தில் ஒரு மாதம் நேச நிலையை அடையும். குரு பார்வையில் சுக்கிரன். குரு பகவானை பற்றியும் சுக்கிர பகவானை பற்றியும் ஒரு சிறு விளக்கமாக காணலாம். குரு பகவான் தேவர்களுக்கெல்லாம் குரு, சுக்கிர பகவான் அசுரர்களுக்கெல்லாம் குரு. 9 நவகிரகங்களில் முக்கியமாக சுப கிரகங்கள் என்று அழைக்கப்படக்கூடியவர்கள் குருவும் சுக்கிரனும். சுய ஜாதகத்தில் குரு சுக்கிரன் இணைவோ குரு பார்வையில் சுக்கிரனோ அமர்ந்த ஜாதகர்களுக்கு வாழ்நாள் பலனாகவோ இதை எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா அது உங்களுக்கு பொருந்தும். குரு அப்படின்னா ஆசைக்கு தடை போடக்கூடியவர், சுக்கிரன் அப்படின்னா ஆசைகளை தூண்டிவிடக்கூடியவர். குரு முழு சுப கிரகம். இருக்கும் வீட்டை விட பார்க்கும் வீட்டுக்கு பலம் அதிகம். தனித்த குருபகவான் பார்வையில் கேதுவுடன் சுக்கிர பகவான் சேர்ந்து நேசம் பெறக்கூடிய அமைப்பு. சுக்கிரனுக்கு நேச வீடு கன்னி, அது கேதுவுடன் கூட்டணி சேர்கிறார். சுக்கிரன் ஆசையை தூண்டுபவர். காதல், கல்யாணம், ஆடம்பரம், சுகபோகக்காரகன் சுக்கிர பகவான். குரு பார்வையில் சுக்கிரன் அமரும்போது குரு சுக்கிரன் ஒரு ராசியில் சேர்ந்தாலோ அல்லது குரு பார்வையில் சுக்கிரன் அமர்ந்தாலோ மழை அளவு குறையும். செழுமையாக பசுமையாக இருக்கக்கூடிய பூமியும் வறட்சியாக காய்ந்து விடும். கிராமப்புறங்களில் பழமொழி சொல்வார்கள், ஆசை இருக்கு அரசனாக, அமுசம் போட்டிருக்கு எருமை மேய்க்க அப்படின்னு. குரு பார்வையில் சுக்கிரனோ குரு சுக்கிரன் கூட்டணியே இருந்துச்சுன்னா நம்முடைய ஆசைகள் எதிர்பார்த்த மாதிரி நிறைவேற்றி கொள்ள முடியாது. ஒரு மனிதன் தன்னுடைய ஆசைகளை துறந்து சந்நியாசம் ஆன்மீக வழியில் செல்ல வைப்பது குரு சுக்கிரன் சேர்க்கை. குரு பார்வையில் சுக்கிரன் ஒழுக்கமான இல்லறத்தை ஏற்படுத்தாது. வயது கூட குறைவான பெண்கள் தொடர்பு ஏற்படும். குரு சுக்கிரன் கூட்டணியோ குரு சுக்கிரன் பார்வையிலோ இருக்கும்போது பெண்களை மதிக்க வேண்டும். பெண் தெய்வ வழிபாடு செய்ய வேண்டும். காளியம்மன், மாரியம்மன் இப்படி பெண் தெய்வ வழிபாடு செய்ய வேண்டும். பெண்களிடம் அடுத்த 25 நாட்கள் சாபம் வாங்காமல் இருக்க வேண்டும். இது 12 ராசி அன்பர்களுக்குமே. குருபகவான் பார்வையில் சுக்கிரன் நேச நிலையில் கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை அனைத்து தொழில் துறையிலும் கதறவிடும், குடும்ப வாழ்க்கையில் ஏங்க வைக்கும். இது 12 ராசி அன்பர்களுக்குமே. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். விருச்சிக ராசிக்கு 7, 12ஆம் வீட்டிற்கு அதிபதியானவர் சுக்கிரன். அதாவது களத்திர விரையாதிபதி சுக்கிரன் நேச நிலையில் கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து 11வது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். இப்போ பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்கள் செய்கின்ற வேலை, செய்கின்ற தொழில் கொஞ்சம் கடினமாக கஷ்டப்பட்டு உழைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு லாபங்கள் வரும். கோச்சாரத்திலே 11வது வீட்டிலே சுக்கிரன் வரும்போது நண்பர்கள் வழியில் செய்கின்ற வேலை தொழில் மூலம் நல்ல லாபங்கள் வரும். மகிழ்ச்சியாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம். சுப காரியங்களுக்கு, சுப நிகழ்ச்சிகளுக்கு கலந்து கொள்ளலாம். 11வது வீட்டிலே சுக்கிரன் நல்ல நிலையில் வரும்போது இதெல்லாம் நடக்கும். இப்போ அவர் நேச நிலையில் இருக்கும்போது எல்லா வருடமுமே எல்லா காலமுமே விருச்சிக ராசி என்பதற்கு கன்னி ராசியில் சுக்கிரன் வரும்போது உங்களுக்கு லாபங்கள் குறையும். நீங்கள் கஷ்டப்பட்டு கடினமாக உழைத்து கொண்டு தான் இருக்கணும். 7, 12ஆம் வீட்டின் அதிபதி நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது விரயம் குறையும். தேவையில்லாத நண்பர்கள் வழியில், உறவினர்கள் வழியில் தேவையில்லாத செலவுகள், அந்த விரயங்கள் குறையும். 7ஆம் வீட்டின் அதிபதி நேச நிலையில் இருக்கும்போது விருச்சிக ராசி அன்பர்கள் நட்பு வாழ்க்கை துணையிடம் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்லணும். நண்பர்கள் வழியில் ஆணாக இருந்தால் பெண்கள் வழியில், பெண்ணாக இருந்தால் ஆண்கள் வழியில் எதிர்பாலின நட்பு வழியில் விருச்சிக ராசி அன்பர்கள் கொஞ்சம் கவனமாக தான் செல்லணும். இல்லைன்னா கூடா நட்பு கேடாய் முடிந்துவிடும். விருச்சிக ராசிக்கு 7ஆம் வீட்டிலே குரு அமர்ந்திருக்கிறார். குரு பார்வை விருச்சிக ராசிக்கு இருக்கிறது. குரு பார்க்க கோடி நன்மை. எப்படியும் உங்களுக்கு வந்து தலைக்கு வந்தது தலைப்பாகோடு போயிடும். பிரச்சனை எவ்வளோ வந்தாலும் அதை வந்து முட்டி மோதி சமாளித்து விடுவீர்கள். 7ஆம் வீட்டின் அதிபதி நேச நிலையில் இருக்கும்போது விருச்சிக ராசி என்பர்கள் திருமண வயதில் உள்ளவர்கள், வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் இப்போ வந்து தேவையில்லாத செலவுகளை குறைத்து கொள்வது நல்லது. அப்படியே வரன் பார்த்தாலும் செட் ஆவதற்கான வாய்ப்புகள் குறைவு. புரட்டாசி முடிந்து ஐப்பசி மாதம் நீங்கள் வந்து வரன் பார்க்கலாம். அப்போ வந்து வரன் செட் ஆகும், திருமணம் நடக்கும், குடும்பத்தில் சுபகாரியங்கள்லாம் நடக்கும். 7 12ஆம் வீட்டின் அதிபதி நேச நிலையில் 11வது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது மூத்த உடன்பிறப்பு, பெரும்பாலும் விருச்சிக ராசி என்பதற்கு மூத்த உடன்பிறப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. நீங்கள் தான் குடும்பத்திற்கு முதல் பிள்ளையாக, மூத்த பிள்ளையாக இருப்பீர்கள். அப்படியே மூத்த உடன்பிறப்பு அக்காவோ அண்ணனோ இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர்களிடம் நீங்கள் வந்து எதிர்த்து பேசாமல், விதண்டாவாதம் பண்ணாமல் விருச்சிக ராசி என்பவர்கள் பார்த்துக்கொள்ளணும். ஏன்னா விருச்சிக ராசிக்காரர்கள் கம்முன்னு இருப்பீங்க. அது தேள் கொட்டுற மாதிரி நறுக்குன்னு கொட்டுவீங்க. இது வந்து உங்களுடைய இயல்பான குணம். விருச்சிக ராசிக்கு சனி பகவானுடைய பார்வை விழுகிறது. சுகஸ்தானமான 4வது வீட்டிலே சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறார். சனி பார்வையும் குரு பார்வையும் விழுகிறது. பெரும்பாலும் வந்து சனி பகவான் ஒரு ராசியை பார்வை செய்தாலே எல்லாமே தடங்களாக தான் இருக்கும், தடையாக தான் இருக்கும். முயற்சி செய்யக்கூடிய காரியங்கள் உடனே வெற்றி அடையாது, தடைப்பட்டு தான் இருக்கும். வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல், உடலில் நோய் நொடி தொந்தரவு, மருத்துவ செலவு, இப்படி தான் வந்து குடும்பத்தில் நடந்து கொண்டிருக்கும். விருச்சிக ராசியின் அதிபதி செவ்வாய் ஆவணி மாதம் 10ஆம் தேதி முதல் அஷ்டமத்திலே 8ஆம் வீட்டிலே சஞ்சாரம் செய்ய போகிறார். ராசி அதிபதி 8ஆம் வீட்டிற்கு செல்லும் பொழுது முதுகு வலி, கை கால் மூட்டு வலி, பல் வலி, உடலில் வந்து தொந்தரவுகளை ஏற்படுத்தும். விருச்சிக ராசி என்பர்கள் மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்ள வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். வண்டி வாகன போக்குவரத்தில் பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வரணும். கீழே விழுந்து கை காலில் காயங்கள் ஏற்படுத்தி கொள்ளாதீங்க. ராசிநாதனும் தற்போது உங்களுக்கு சாதகமாக இல்லை. குரு பகவான் சாதகமாக இருக்கிறார். கோடி தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய வகையில் குரு பார்வை விருச்சிக ராசிக்கு சாதகமாக இருக்கிறது. ராசிநாதனும் களத்தரக்காரகனும் சாதகமில்லாமல் இருக்கிறார்கள். விருச்சிக ராசி என்பர்கள் நீங்கள் செய்யக்கூடிய தொழில், நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் கருத்தாக கவனமாக உங்களுடைய பணிகளை செய்து கொண்டிருங்க. அதன் மூலம் வரக்கூடிய வருமானம், பொருளாதாரம் நீங்கள் பெற்று விடலாம். லாபஸ்தானத்திலே கேதுவுடன் சுக்கிரன் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது குருபகவானுடைய ஐந்தாம் பார்வை இருக்கிறது. 2 5ஆம் வீட்டிற்கு அதிபதியான குரு ஏழாம் வீட்டில் அமர்ந்து ஐந்தாம் பார்வையால் கேது சுக்கிரனை பார்வை செய்யும் போது பெரும்பாலும் சுபகாரியங்களுக்கு உண்டான வாய்ப்புகள் குறைவு. குருபகவான் பார்வையில் சுக்கிரன் வந்தாலே வானத்தை பார்த்தாலே கருக்கெல்லாம் கலைஞ்சி போயிடும். வானமே வந்து வெறுமையாக காணப்படும். வெயில் வந்து பட்டையை கிளப்பும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மானாவாரி மேட்டாங்காடு பயிர் பண்ணி கொண்டிருப்பவர்கள் பெரும்பாலும் மழை இல்லாமல் பயிர் வந்து வதவுறதை காயறதை பார்க்கலாம். மேட்டுக்காட்டு வெள்ளாமை வானம் பார்த்த பூமியில் வெள்ளாமை செய்து கொண்டிருப்பவர்கள் கொஞ்சம் மழை இல்லாமல் கதறக்கூடிய நிலையெல்லாம் வரும். விருச்சிக ராசி என்பர்கள் வாழ்க்கை துணை வழி இயங்கக்கூடிய அமைப்பு உண்டு. வாழ்க்கை துணை வழி விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது விருச்சிக ராசி என்பதற்கு நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேனா கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத, அறியாத, புரியாத ரகசியங்கள் ஜோதிட மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.